ஒரு பழமையான சிவாலயத்தை ஒரு நாக தேவதை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்துட்டு வருதுங்க. மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் மேல திருமாணிக்கம் என்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தலத்தை தான் இந்த அற்புத நிகழ்வு நடந்துட்டு வருது. முன்னொரு காலத்துல ஆதிமூர்த்தி சுவாமி என்ற சிவபக்தர் பல கிராமங்கள்ல பஞ்சாங்கம் வாசிச்சு சிவத்தொண்டு செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஆதிமூர்த்தி சுவாமிகள் இந்த திருத்தலத்துக்கு வந்தபோது நாகம் ஒன்று சிவலிங்கத்தின் மீது சுருண்டு இருந்ததாகவும் சிவலிங்கத்தை நாக தேவதை இன்று வரை காத்து வருவதாகவும் அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பா இரவு நேரங்கள்ல நாகதேவதை தன் மாணிக்க கல்லால இறைவனை அலங்கரித்ததால தான் இந்த ஊருக்கே மேல திருமாணிக்கம் அப்படின்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னைக்கும் மூலவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த நாக தேவதையை நம்மளால பார்க்க முடியுது. மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா இங்க அம்மனுக்கும் மூலவருக்கும் முன்னாடியே முதல் பூஜை இந்த நாக தேவதைக்கு தான் வழங்கப்படுது. இந்த மேல திருமாணிக்கம் ஊர்ல தான் மீனாட்சி அம்மன் பிறந்ததாகவும் சொல்லப்படுது. அதே வேளையில மீனாட்சி அம்மன் சிவபெருமான சந்தித்த இடமும் இந்த மேல திருமாணிக்கம் தான் சொல்லப்படுது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலை பாண்டிய மன்னர்கள் கட்டியிருக்காங்க. இந்த கோவில்ல எண்ணற்ற கல்வெட்டுகள் காணப்படுது. குறிப்பா எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பழமையான கல்வெட்டும் இந்த கோவில்ல இருக்குது. பாண்டியர்கள், சோழர்கள், நாயக்கர்கள்னு பல மன்னர்கள் பாதம்பட்ட புண்ணிய தலம் தான் இந்த தலம். அவங்க எல்லாருமே மாறி மாறி பல திருப்பணிகள் இந்த சிவாலயத்துக்கு செஞ்சிருக்காங்க. வாய்ப்பு இருந்தா நேர்ல போய் இந்த கோவிலை பாருங்க. ஏன்னா மதுரை மாவட்ட மக்களுக்கு நிறைய பேருக்கு இப்படி ஒரு சிவாலயம் இருக்கு அப்படின்றது தெரியாது. இந்த காணொலி மூலம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.